அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வாங்க நம்ம தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் சாதம் செய்யறதுனால நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன் 2 டேபிள் ஸ்பூன். இப்போ 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு அன்னாசி மொக்கு, 2 பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, இன்னொன்று வந்து கல்பாசி, இதெல்லாத்தையும் நான் இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்க போகிறேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீட்டாக வாக்கில் கட் பண்ண பெரிய சைஸ் வெங்காயம் 3 சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் 4 சேர்த்துக்கிறேன். அது நல்லா வகுந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது நல்லா வந்து ப்ரௌனிஷ் கலரில் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 5-6 முந்திரி சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா இதில் வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் பாதாம், திராட்சை இந்த மாதிரி நட்ஸுங்க இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அதிகம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம இங்கே இதில் வந்து கறியோ எந்த விதமாக காயோ சேர்க்க போகிறதில்ல, ப்ளைனாக செய்ய போகிறதுனால கம்மியாக சேர்த்துக்கலாம். ரைஸ் மட்டும் தான் சேர்க்குறோம். இப்போ தக்காளி வந்து ஒரு தக்காளி சேர்த்தா போதும். அதை நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலே இந்த தக்காளி வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ நான் வந்து குக்கர் மூடி போட்டு
A few moments later.
இப்போ பாருங்கள், திறந்தோடனே நல்ல தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகி வந்திருக்கு. இப்போ வந்து நான் தேங்காய் பால் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நான் இதில் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நமக்கு சப்போஸ் பத்தலை அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு லாஸ்ட்டில் ஒரு டம்ளர் பத்தலை, அதனால் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸ் தான் பண்ண போகிறேன். நான் அதோட மெஷர்மெண்ட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் அரை மணி நேரமாக நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன் பாஸ்மதி ரைஸை. இப்போ பாருங்கள், நான் இதை சேர்த்துக்க போகிறேன். இதில் உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் குடிச்சு பார்த்து உங்களுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக குயிக்காக செய்யலாம், ஈஸியான ரெசிபியும் கூட.
இப்போ எனக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நான் இது வந்து மேலே நல்லா ரெண்டுமே ஃப்ளாட் ஆகிற அளவுக்கு வேக வச்சு இப்போ நான் ஒரு குக்கர் மூடி போட்டு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். ஒரு விசில் விட்டு தான் நான் எடுத்துக்கிறேன்.
A few moments later.
இப்போ ஏர் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாப்பாடு நல்லா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. பார்க்க நல்லாயிருக்கு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.